வணக்கம் மக்களே. இந்த Waqf சட்ட திருத்தத்துக்கு எதிராக வந்து இந்தியா முழுக்க 70+ பெட்டிஷன் அப்படிங்கிறது போடப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டு சார்பில் வந்து டிஎம்கே தரப்புலையும் சரி, முஸ்லீம் கட்சிகள் தரப்புலையும் சரி, அண்ட் then தவெக தரப்புலையும் வந்து இந்த பெட்டிஷன்கள் போடப்பட்டது. ஆனா அவங்க டேட் வைஸ் டிஃபரன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த 70+ பெட்டிஷன்ஸ்ல ஒரு 5 மனுக்கள் மட்டும் தான் எடுத்து விசாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. Which means எல்லா மனுக்களையும் விசாரிக்கிறதா தான் அது மீனிங். அவங்க எல்லாம் ஒண்ணு கூடி ஒரு 5 பேர் அப்படிங்கறத தேர்ந்தெடுத்து அந்த விஷயங்களை விசாரணைக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரி கொண்டு போகும்போது அந்த விசாரணையில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரம் அப்படிங்கிறது இந்த Waqf திருத்த சட்டத்துல இருக்கிற ஒரு சில அம்சங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அது செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டதுக்கு வந்து தவெக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களோட வழக்கறிஞர் அவர்கள் அங்க வாதாடி இந்த மாதிரி ஒரு வார தடை அப்படிங்கிறது பெற்று தந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புல பேசப்படுது. அதே டிஎம்கே தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து டிஎம்கே தரப்புல அது தவெக தரப்புல பெறப்பட்டது அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தவெக தரப்புல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது எங்களோட வழக்கறிஞர் அங்க வாதாட போனாங்க, அவங்களுக்கு நாங்க வாழ்த்து தெரிவிச்சோம், அதனால அவங்கள நாங்க எங்களுக்கான வெற்றிக்காக உறுதுணையா இருந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம், இது எங்களோட வெற்றி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு ஃபைட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியால பார்க்க முடியுது. இந்த இடத்துல இது தேவையே இல்லாத விஷயமா தான் பார்க்கப்படுது. அதாவது இந்த ஃபைட் அப்படிங்கிறது தேவையே இல்லாத விஷயம் தான். அதாவது தவெக தரப்புலையும் சரி, டிஎம்கே தரப்புலையும் சரி, அவங்களுக்கான வெற்றி அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஆப்வியஸா 70+ மெம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்காக தானே கேஸ் போட்டிருக்காங்க. சோ அப்ப அந்த 70+ அவங்க வந்து கட்சி நலனுக்காக போட்டாங்களா இல்ல உண்மையாலுமே சிறுபான்மை நலனுக்காக போட்டாங்களோ அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் அவங்க 70 பேரும் வந்து இந்த எண்ணத்தோட தானே போட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி திருத்தங்கள் வந்து முஸ்லிம் மக்களுக்கு வந்து எதிராக இருக்கு அப்படிங்கறத எண்ணத்துல தானே போட்டிருக்காங்க. அப்போ இந்த கேஸ்ல இன்னும் முழுமையான தீர்ப்பு அப்படிங்கிறது வரல. இந்த ஒரு வார இடைக்கால தடை அப்படிங்கிறது மட்டும் தான் பண்ணிருக்காங்க. முழுமையான தீர்ப்புல சக்சஸ் வந்துச்சுன்னா ஆப்வியஸா இந்த கேஸ் போட்டா எல்லாருக்குமான சக்சஸா தான் பார்க்கப்படணும். இந்த இடத்துல திமுக தரப்புல உங்களோட கேஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு, உங்களுக்காக அவர் வாதாடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தவெக தரப்புல சொல்லப்படுற அபிஷேக் சாங்வி அவர்கள் வந்து தவெக தலைவர் போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இவங்களோட வழக்கறிஞர் குழுவுல இருக்கிற பர்சனா தானே அவங்களுக்கு நம்ம திங்க் பண்ண முடியுது. சோ இது அவங்க வெற்றியா கொண்டாடுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லையே. அதே சமயத்துல இந்த இடத்துல டிஎம்கே தரப்புல அவங்களோட வெற்றின்னு கொண்டாடுறதுலயும் எந்த ஒரு தப்புமே இல்லையே. ஏன்னா எல்லாருமே ஒரே நோக்கத்துக்காக தானே போறாங்க. இந்த இடத்துல டிஎம்கே IT wing செயல்படுற விதம் வந்து தவறா இருக்கு. அதாவது இங்க அப்படியே மூவியையும் இதையும் மேட்ச் பண்ணி அவங்கள வந்து டீகிரேட் பண்றதுக்கான ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் இந்த இடத்துல டிஎம்கே தரப்புல தான் தவறு இருக்கிறதா பார்க்கப்படுது. ஏன்னா தவெக தரப்புல கொண்டாடுறாங்க அப்படின்னா இதுதான் அவங்களோட சட்ட போராட்டத்தோட முதல் திங். முதல்ல எடுத்து வச்ச ஸ்டெப்லயே ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது மினிமல் சக்சஸா இருந்தாலும் சரி, மேக்சிமம் சக்சஸா இருந்தாலும் சரி, அவங்க தரப்புல இருக்கிற வழக்கறிஞர் ஒருத்தர் பேசியிருக்காங்க, அவங்க போட்ட வழக்குக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா பார்த்து கூட இதை கொண்டாடலாம், தாராளமா கொண்டாடலாம். நீங்க 75 வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்க டிஎம்கேக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சட்ட போராட்டம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா அதை கொண்டாடும் போது அதுக்கு எதிராக பேசுற டிஎம்கே IT wing பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே விஜய் அவர்களுக்கு போயிடுமோ அப்படிங்கிற நோக்கத்துல பண்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆல்ரெடி திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினர் அதாவது முஸ்லீம்கள் வந்து விஜய் அவர்களை நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ருட்டியில அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல அவங்க பேசியிருப்பாங்க. இதே போல இப்ப டிஎம்கே தரப்புல பண்ற எல்லாமே டிஎம்கே IT wing பண்ற விஷயத்தை எல்லாத்தையும் உற்று நோக்கும் போது பார்த்தா ஆப்வியஸா ஆதரவு அப்படிங்கிறது சிறுபான்மையினர் தரப்புல இருந்து விஜய்க்கு போய்கிட்டு இருக்கிறதா தான் கருதப்படுது. கிரவுண்ட் லெவல்ல அவங்க அனலைஸ் பண்ணிருப்பாங்க டிஎம்கே சைட்ல. ஒருவேளை அந்த மாதிரி இதுக்கு இந்த சக்சஸ் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தீயில வந்து எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடுமோ, அவங்களோட சப்போர்ட் அதிகமாயிடுமோ அப்படிங்கிற விஷயத்துல அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே டிஎம்கே IT wing செயல்படுறதா தான் பார்க்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கேக்கு போட்டா என்ன, டிவிகேக்கு போட்டா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே அப்படிங்கிற மாதிரியான திங்கிங்க்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கொள்கைகள், கோட்பாடுகள், அந்த எடுக்கிற டெசிஷன்ஸ் நிறைய மேட்ச் ஆயிருக்கு, போத் சேம் தானே. இப்ப சிறுபான்மையினர் ரெண்டுமே ஒண்ணு தானே, ஏன் திமுகவுக்கே போடணும் அப்படிங்கிற மாதிரி மாறி போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் டிஎம்கேக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த பயத்தோட வெளிப்பாடா தான் தெரியுது இந்த டிவிகே வெற்றியா கொண்டாடப்படுற விஷயத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்தியாளர்கள்னு சொல்றவங்களே இதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் மீடியால பெருசா வந்து இது ராங் அப்படின்னு சொல்லலை, ஏன்னா அது தேவையும் இல்லாத விஷயம். அதனால மீடியா, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இதை பத்தி பெருசா கண்டுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம். டிஎம்கேவும் சரி டிவிகேவும் சரி இந்த மனுக்கள் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே கிடைச்ச சக்சஸாவே பார்க்கலாம் அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.